தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு. யாதானும் நாடாமால் ஊராமால் என்றொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஈன்ற பொழுதின் சொல்லுங்க, ஈன்ற பொழுதின் இப்ப சொல்லுங்க பார்க்கலாம். ஈன்ற பொழுதில் அருமை அருமை அருமை. ஐம்பது பேர் சொல்லிட்டீங்க. இப்ப நான் சொல்ற குறளை எல்லாரும் சொல்றீங்க. அகர முதல்ல அருமை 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 பிள்ளைகளா. ஒரே ஒரு சின்ன கைகொலி பண்ணு. போதும், போதும், போதும். இப்போ நீங்க வந்து ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறீங்க. இப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் நல்ல பிள்ளைகளை தான் பேர் சொல்லுவாங்க. அந்த குழந்தை நல்ல பையன் அப்படின்னு சொல்லி. ஒரு பையன் பொண்ணும் எப்போ அவன் வந்து அறம் சார்ந்த வாழ்க்கையிலிருந்து ஒதுங்கி போகிறானோ அப்போ தான் அவன் என்ன பண்ணுறான், சமுதாயத்தில் அடையாளம் காட்டப்படுகிறான். இந்த பையன் நல்ல பையன் இல்லை, இந்த பையன் நல்ல வேலையெல்லாம் செய்யலை, இந்த பையன் கூட ஒழுக்கமாக இருக்கிறான், இந்த பையன் பொய் சொல்கிறான், இந்த பையன் திருடுறான், இந்த பையன் துரோகம் பண்ணுறான், இந்த பையன் அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுறான், இந்த பையன் சரியாக படிக்காமல் என்ன பண்ணுறான், அடிமட்டத்தினுடைய வேலைக்கெல்லாம் போகிறான். அப்படின்னா எங்கே தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா அவனுடைய இருபத்தி ஐந்து வயதுக்கு மேலே. அதனால் நாம் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே நல்லா படித்து அதுக்குள்ளே மூணு டிகிரி வாங்கி ரெண்டு டிகிரி வாங்கி நல்ல நாற்காலியாக பார்த்து நல்ல வேலையாக பார்த்து போயிட்டு உட்காந்துக்கணும். உக்காந்துட்டு அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு சமுதாயத்தில் எந்த விதமான கையூட்டும் வாங்காமல், எந்த விதமான இப்படி அப்படி சாயாமல் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்திருப்பால் கோடாமை சான்றோர்க்கணி. முதல்ல தராசு என்ன பண்ணோம், சமமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், பொருள் வச்சுட்டோம்னா சரியாக காட்டும். அந்த மாதிரி நீதிகளை வழங்கும்போது சரியாக வழங்கி அடுத்த தலைமுறைக்கு வாழ்ந்து வழிகாட்டுவதற்காக உங்களை எல்லாம் இந்த பள்ளி சிறப்பாக உங்களை செதுக்கி கொண்டிருக்கிறது. அந்த செதுக்கும்போது தேவையில்லாத கற்கள் தான் என்ன ஆகும்? வெளியே போயிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? சிலையாக மாறும். அந்த சிலை அந்த ஒளி தாங்கும், ஒளி அளிக்கிற இதுவெல்லாம் தாங்கலைன்னு வச்சுக்கோயேன், அந்த கல் என்ன ஆகும்? உடஞ்சிரும். உடஞ்ச கல் என்ன பண்ணுவாங்க? அந்த கோயில் கட்டும்போது படிக்கட்டில் போடுவாங்க. உள்ள நல்லா அந்த தாங்கின கல் இருக்கு இல்லையா, அது சிலையாக மாறி ஒரு நாள் அந்த கல்லும் அந்த சாமியும் பேசிக்குது, நீ நானும் ஒரே இடத்துல தானே இருந்தோம், ஒன்று உன்னுடைய நான் உடைக்கும் போது என்னுடைய நானும் ஒன்றா தானே இருந்தோம், அப்படின்னு நீ மட்டும் அங்கே இருக்க நான் இங்கே இருக்கேன்னு கேட்கும்போது அது சொல்லிச்சு, நான் வலிகளை தாங்கி கொண்டேன், நீ வலி தாங்காமல் உடஞ்சி போயிட்ட, அதனால் அதனால் உன்னை எல்லாரும் மிதிச்சுட்டு வராங்க, ஆனால் நான் வலியெல்லாம் தாங்கிக்கிறதால நான் என்ன பண்ணுறேன், என்னை எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு போகிறாங்க. அதனால நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படாத வாழணும்னு நினச்சிங்கன்னா இப்போ கஷ்டப்படணும். உன்னை எதுவும் வேலைலாம் செய்ய சொல்ல, கஷ்டப்பட்டு படிங்க. அதே மாதிரி அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஐந்து மணிக்கு எழுந்திருக்கிற பழக்கத்தை நீங்கள் உண்டு பண்ணிக்கணும். என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய வகுப்பறை, ஒவ்வொரு வீடு ஒரு வகுப்பறை இருக்குது. எல்லா இடத்துலையும் ஒரே இடத்துல உட்காந்துருக்கோம். என்னுடைய டேமில் இரநூறு பேர் இல்லை ஆயிரம் பேர் ஒன்றா படிக்கலாம். உள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசலாம். இங்கேருந்து துபாய் பசங்ககிட்ட பேசலாம். துபாய் பசங்க ஒன்றா பார்ப்பாங்க, அமெரிக்கா பசங்க ஒன்றா பார்ப்பாங்க. உன் பேர் அவங்களுக்கு தெரியும், அவங்க பேர் உங்களுக்கு தெரியும், அவன் எத்தனை முடிச்சிருக்கான்னு தெரியும். அவன் ஆறு மணியோட போயிடுவான். அவனுக்கு என்ன நேரம்னு பார்த்தீங்கன்னா மாலை ஏழரை மணி. அவனுக்கு ஏழரை மணி. நீ என்ன பண்ணுற, இங்கே அஞ்சு மணி ஆறு மணிக்கு நீ எந்திரிக்கிற, அவனுக்கு ஏழரை மணிக்கு சாப்பிட்டுட்டு தூங்க போகிறவன். நீ என்ன பண்ணுற, அப்போ தான் சாப்பிட்டுட்டு இப்போ தான் ஏந்திரிக்க போகிற. இந்த மாதிரி யாரெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எந்த சூரியன் போய் மறைஞ்சிட்டு காலையில் இப்படியே வந்து திரும்ப ஏஞ்சி வருது, அது வரைக்கும் தூங்கின்னு இருக்கு சூரியன், யாரெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? கை தூக்குங்க. யாருக்கெல்லாம் தெரியும்? யாருக்கு தெரியும்? இப்போ சிங்கப்பூரில் என்ன நேரம் யாருக்கா சொல்ல முடியுமா? யாருக்கா தெரியுமா? சிங்கப்பூரில் இப்போ என்ன நேரம் யாருக்கு தெரியும்? பத்தரை, பதினொன்று, பன்னெண்டு, ஒரு மணி.
சிங்கப்பூரில். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை மணி நேரம் நமக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம். அப்படியே என்ன பண்ணுவாங்க, அப்படியே மாறுவான். ஆறே கால் மணி நேரம் வித்தியாசம், மூணே முக்கால் மணி நேரம் வித்தியாசம். இப்படி இங்கிருந்து போன நம்முடைய அயலக வாழ் தமிழர்கள் நம்ம சொந்தங்கள்லாம் போயிட்டு நம்ம மொழியை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்னு சொல்றதுக்காக அங்கே இருக்கிற பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுறாங்க, வாரத்தில் ஒரு நாள் தான் தமிழ் படிக்கிறதுக்கு போகிறாங்க. வீட்டில் தமிழ் கிடையாது, எல்லாம் ஆங்கிலத்தில் தான் பேசணும். இருந்தும் நம்மளை விட அறிவாளியாக இருக்காங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்கிறேன், கேட்டு பாருங்க. அந்த பிள்ளைகள் நேரம் தவறாமையே கடைபிடிக்கிறார்கள். கைதட்டலாம் அதுக்காக. சரியா அஞ்சு மணிக்கு ஆன் பண்ணால் அஞ்சு மணிக்கு வருவான், எட்டு போக மாட்டான். நம்ம பிள்ளைனா கூட ஆஃப் பண்ணிட்டு எங்கேயோ போயிடுவான். ஏன்னா நம்ம அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கோம். ஆன்லைன் கிளாஸில் நீ ஆஃப் பண்ணிவிட்டு நீ எங்கன்னா போய் குளிக்கலாம், எங்கன்னா போகலாம் வரலாம், அப்படி தான் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம கிளாஸில் அப்படி இல்லை. நீ ஆன் பண்ணனாவே நீ போயிடு, நீ வராத, நீ படிக்க மாட்டேன்னு சொல்லுவோம். கையே வைக்கக்கூடாது, ஸ்ட்ரிக்டாக படிப்பாங்க. சரி, இப்போ நாளைக்கு என்ன பண்ணிக்கிறோம்னு சொன்னேன்னா, இந்த அறம் சார்ந்த வாழ்க்கை வாழணும்னு சொன்னேன்ல, அறம் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிது தீதின்றி வந்த பொருள். இந்த தீதின்றி வந்த பொருளை பின்னாடி நீங்கள் சம்பாதிக்கணும்னு சொன்னால் அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழணும். அந்த அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நீங்கள் இப்போலேருந்தே கற்றுக்கணும். இப்போ இருந்தே கற்றுக்கிட்டால் தான் பண்ண முடியும். அதுக்கு நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தன் பூட்டன் உள்ளவங்கெல்லாம் எழுதி வச்சிருந்த நம்முடைய சொத்து அதிகமாக இருக்குது தமிழில். புரியுதா? பத்து பாட்டு, எட்டு தொகை, புறநானூறு, அகநானூறு, பதின் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பதினேழு மேல்கணக்கு நூல்களாக இருக்குது. இதில் எது அறம் பேசுகிறதுன்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் சொல்லணும். அதில் முக்கியமான நூல் என்னென்னா திருக்குறள். திருக்குறள் ஒரு உயர்ந்த வாழ்வியல் இலக்கண நூல். அதை ஒண்டி நீங்கள் படிச்சிட்டாவே போதும் அப்படின்றதுக்காக தான் நம்முடைய மாண்புமிகு நீதிபதி மகாதேவன் ஐயா அவர்கள் இப்போ கூட வந்தாங்க திருவண்ணாமலைக்கு. இப்போ சட்டக்கல்லூரி படிச்சிருக்காங்க. ஐயாவுக்கு தெரியும், தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கல. எங்களுக்கு நெருங்கிய சொன்னாவே போதும். அவர் தான் சொன்னார், ஒரு பையன் பத்தாம் வகுப்பு முடியறதுக்குள்ளே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் அவனுக்கு பாட புத்தகத்தை வைக்க வேண்டியதுன்னு சொல்லி அதை நாங்கள் சொல்லியிருக்கோம். உதயசூரியன் ஐயா தான் அந்த கையெழுத்து போட்டு வாங்கியிருக்காரு. தொடர்ந்து நம்முடைய உலக திருத்தமிழ் கூட்டமைப்பு கூட அதை ஐயா மாதிரி ஆளுங்க தொடர்ந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அது மாதிரி இல்லாமல் இந்த பிள்ளைகள் மாதிரி நீங்கள் வரணுன்றதுக்காக தான் இந்த பிள்ளைகளை கூப்பிட்டு வந்திருக்கேன். இந்த பிள்ளைகள் அவங்கள நான் அறிமுகப்படுத்தி சொல்கிறேன். இவர்கள் மாதிரி நீங்கள் படிக்கணும், இந்த விதையை உங்கள் மனசுக்குள்ளே போடணும். என்னைக்காவது அது ஒரு நாள் மரமாகும், பூ பூக்கும், காய் காய்க்கும், கனி கொடுக்கும் என்பதை சொல்லி காலம் நேரம் கருதி என்னுடைய உரையை நிறைவு செய்து இப்பொழுது.